என்னடா முறைக்கிற என்ன இப்ப நான் கடைக்கு போனமா ரெண்டு பில்டிங் தாலிதா இருக்கு மறிய ஐடியா போற இப்போ நீ போலன்னு வை ஒன்னு வந்து வச்சுக்கோ

அவங்களாம் நான் வெளியே வந்தாலே கலாய்க்கிறாங்க போட்டு மிதி மிதி மிதிக்கிறாங்க இது காரணம் யாரு யாரு நீ அவங்கெல்லாம் ஒரு ஆள் இன்னும் இவன் பயப்படுறான்

ரவுடி பேபியோட தம்பி அசிங்கமா போய் கேட்கலாம் முடியாதுடா இந்த வெட்டி பந்தாங்க தான் டெய்ரியாக்குள்ளே நான் உங்ககிட்ட ஃப்ரெண்ட்ஸே இல்லை எனக்கு அதெல்லாம் தெரியாது என்னை சேர்த்து வை நான் அவ்வளோ தான் சொல்லுவேன் டேய் வா நம்ம ரெண்டு பேருமே விளாட்லாம் ப்ளீஸ்க்கா எத்தனை நாள் தான் உன் கூடயே போர் அடிக்குது ஒரேரு வாட்டிக்காஸ் சரி வந்து தொலை என்ன வேணாம் வேணும் என்ன பேசத்திக்க வந்திருக்கியா நான் பேச வந்திருக்கேன் இவ தீக்க வந்திருக்கா இரு இரு பேச்சு பேச்சாதான் சண்டை போடலாம் நான் வரல இவனை டீம்ல சேர்த்துக்கோங்க என்னது எங்க டீம்ல அதெல்லாம் சேர்த்துக்க முடியாது நாங்க இந்த ஏரியாவுக்கு வந்து போய் அவங்க அக்கா என்னென்னலாம் பண்ணா தெரியுமா

வந்து ரோடு வாடா வாடா